இயக்குனர் முத்து எம் இயக்கத்தில் SSB films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் சிக்லெட்ஸ். இதில் சாத்விக் வர்மா, நயன், ஸ்ரீமன், சுரேகா வாணி, ஜாக் ராபின்சன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சிக்லெட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் லீட் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். But this is the big film. நிறைய படங்கள் தாண்டி இந்த படம் வந்து முத்து சார் வந்து நிறைய எனக்கு ஸ்டோரி சொல்லி, இது இந்த கேரக்டர் நல்லா வரும், நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அவர் தான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார் நம்மக்கிட்ட. இங்கே இதில் ஒர்க் பண்ண ஆல் the co artist, Ramanna, Danny அண்ணா, பொன் சங்கர், நான் நிறைய பேர் பேரை சொல்ல ஆரம்பித்தா நிறைய பேர் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட் இருந்தனால தான் இந்த படம் இவ்வளோ தூரம் கொண்டு வர முடிஞ்சது. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்க all the guest and relatives, thank you for coming. Thank you, thank you.